வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவான்னா யார்? ஸோ ஃபஸ்ட்டு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருனா யார்? நம்ம கோயில்களில், அதுவும் முக்கியமாக சிவன் கோயில்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தினா யார்? உண்மையிலேயே உங்கள் ரெண்டு பேர்த்துலையும் நவகிரக குரு யாரு? குருன்னு சொல்லி நம்ம யாரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? ஏன்னா இப்போ நிறையா ஜோதிடர்கள், அதாவது பெரிய பெரிய ஜோதிடர்கள் கூட குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி தட்சிணாமூர்த்தி போட்டோவை தான் வந்து போட்டு குரு பெயர்ச்சின்னு போடுறாங்களே, நம்ம குருன்னு யாரைத்தான் வந்து கும்பிடணும்? ஸோ நம்ம ஜாதகத்துல குரு வீக்கா இருந்துச்சு அப்படின்னா யாருக்கு போய் பரிகாரங்கள் அப்படிங்கிறத செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல இருக்கக்கூடிய, அதாவது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குருனா யாரு அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த குரு பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளால படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய 4 வேதங்களையும் 64 கலைகளையும் முழுக்க கற்றறிந்து ஜோதிட ஞானம் உள்ள ஒரு கிரகம் தாங்க வந்து குரு. ஸோ இவர் இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் சிவன்கிட்ட வந்து வரம் வாங்கி இவர் வந்து நவகிரகங்கள்ல முதன்மையான கிரகமாக வந்து மாறுறாரு. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா ராஜ கிரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இவர் தான் குரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம், அதாவது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு. ஸோ இவர் தான் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், கல்வி செல்வத்தை வந்து கொடுக்கக்கூடியவர், மதிப்பு மரியாதைங்கிறத கொடுக்கக்கூடியவர். ஸோ இவர் தான் வந்து குரு. உங்களுக்கு இவரோட போட்டோவை நான் வந்து சைடில் கொடுங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா யானையோட தாங்க இருப்பார். ஏன்னா ஞானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேயே யானைக்கு தாங்க அதிகம். ஸோ அந்த அளவுக்கு அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் நவகிரகங்கள்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான். ஸோ நம்ம ஜாதகத்துல குரு வக்ரமாகிறாரு, குரு பெயர்ச்சியா இருக்குது. ஸோ குருவை வந்து நம்ம கும்பிடணும், குரு வீக்கா இருக்கு அப்படின்னா இவரைத்தான் நம்ம போய் வந்து கும்பிடணுங்க. ஸோ அப்ப கோயில்கள்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி யாரு? ஸோ அவரை எதுக்காக நம்ம போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சைடில் வரக்கூடிய இந்த போட்டோ வந்து பாருங்க. நீங்க ஜாதகத்திலேயோ இல்லை யூடியூப்லயோ எவ்வளோ பெரிய ஜோதிடர்களை எடுத்தீங்கனாலுமே குரு பெயர்ச்சி அப்படின்னு போட்டு இந்த தட்சிணாமூர்த்தியோட போட்டோவை தாங்க வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஜாதகத்தை சரியா படிக்கிறாங்களா இல்லை ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சவங்களா அப்படின்னு வந்து தெரியாது. ஸோ இந்த குரு பகவான் தட்சிணாமூர்த்திங்கிறோம் பார்த்தீங்களா, இவர் வந்து கடவுளுங்க, அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் இந்த தட்சிணாமூர்த்தி. ஸோ அதனால தான் இவரை போய் நம்ம கையெடுத்து வந்து கும்பிட்றோம். ஸோ இந்த தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறதுலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் இருக்கும். தா அப்படின்னா அறிவு, ஷா அப்படின்னா தெளிவு, ஞா அப்படின்னா ஞானம். ஸோ அதனால தான் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இவர்கிட்ட இது எல்லாமே வந்து கிடைக்கும் இவரை போய் நம்ம கும்பிட்டோம்னா. ஸோ நம்ம ஜாதகத்துல நவகிரகங்கள்ல குரு வீக்கா இருக்காரு, குரு வக்ரமா இருக்காரு, குரு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறதுக்காகலாம் போய் இவரை கும்பிட்டீங்கன்னா அதுல எந்த ஒரு யூஸுமே வந்து கிடையாதுங்க. ஏன்னா கடவுள் நமக்கு வந்து கொடுப்பாரு. பட் குரு பகவான் வீக்கா இருக்காரு, குரு பெயர்ச்சிக்காகலாம் இவரை போய் கும்பிட்டா அவர் என்னங்க செய்வாரு? பாவம், அவர் வந்து ஞானத்தை மட்டும்தாங்க வந்து கொடுப்பார். இவர் கடவுள். பட் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் குரு அப்படிங்கிறவர் கடவுளால படைக்கப்பட்டு அவங்களால ஆசீர்வதிக்கப்பட்டு நமக்கு வந்து நல்லது செய்யக்கூடியவங்க தாங்க இந்த குரு பகவான். ஸோ நம்ம ஜாதகத்தில் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த குருவுக்கு தான் போய், அதாவது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர் யானையோட வந்து இருப்பாங்க. ஏன்னா ஞானத்துக்கு இவர் தான் வந்து அதிபதி. ஸோ அப்போ இந்த குரு பகவானுக்கு தான் நம்ம போய் வந்து சாமி கும்பிட்டு விளக்குகள் போட்டோம்னா தான் அந்த பரிகாரம் வந்து நமக்கு சரியா இருக்கும். ஸோ ஜாதகத்தில் குரு வீக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த குருவை தாங்க நம்ம வந்து வழிபடுவோம். ஸோ இவரை கும்பிட்டீங்க அப்படின்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து கண்டிப்பாக விலகும். திருமண தடை அப்படிங்கிறது நடக்கும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும், பேரு புகழ் அப்படிங்கிறது எல்லாமே கொடுக்கறதுக்கு வழிவகை வந்து செய்யக்கூடிய கிரகம் இவர். இவர் வந்து கடவுளால படைக்கப்பட்டவர். ஜாதக ரீதியா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே இந்த குரு பகவானை தாங்க வந்து கும்பிடணும். இந்த தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவனோட அம்சமா வந்து இவரை நம்ம பார்க்கணும். ஸோ இவர் ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடிய, ஸோ இவர்கிட்ட நம்ம எது கேட்டாலும் செய்வார். இவர் வந்து கடவுள். ஸோ கடவுளுக்கும் நவகிரகங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கடவுளால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் கடவுளால் படைக்கப்பட்டது இந்த நவகிரகங்கள். ஸோ நவகிரகங்களை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னாலுமே யாரு என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள தெளிவாக அவங்களுக்குரிய முறையில் கரெக்டாக கும்பிட்டா தான் அதுவுமே நமக்கு வந்து சரியாக நடக்கும். ஸோ இப்போ ஜாதகத்தில் குழந்தை பேர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, நீங்கள் போய் குரு பகவானை கும்பிடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் நீங்கள் நெய் விளக்கு போட்டு சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா தான் குழந்தை கிடைக்கும். ஸோ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை போட்டு இப்போ இருக்கக்கூடிய மேக்ஸிமம் எல்லா ஜாதகர்களுமே பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லி தட்சிணாமூர்த்தியோட ஃபோட்டோவை தாங்க வந்து போடுறாங்க. ஸோ அவருக்கு போய் நம்ம இந்த நெய்வேத்தியம் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ நம்ம லாஸ்ட்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா அந்த ஜோசியக்காரர் சரியில்லை, நமக்கு சரியா பலன் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லிடுவோம். ஸோ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருனா யாரு, தட்சிணாமூர்த்தினா யாரு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் போய் அவங்க உங்களுக்குரிய பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் வந்து பிறக்குங்க. ஸோ இது நிறைய ஜாதகக்காரங்களுக்கே வந்து தெரியுதில்லை. ஸோ அவங்களுக்குமே நான் சேர்த்து தான் வந்து இதை சொல்கிறேன். எல்லாருக்கும் சரியான முறையில் வழிப்படுத்தி போகிறதுக்கு தான் கடவுள் நமக்கு இந்த ஜாதகம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. ஸோ இதை சரியான வகையில் கொண்டு போய் சேர்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.